அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வீடு கட்டுவோருக்கு மகிழ்ச்சியான செய்தி. விதிகள் அடியோடு மாறியுள்ளது. தமிழக அரசு சூப்பர் அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய விதிமுறைகள், என்ன மாற்றம் செய்யப்பட்டனர் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக பல்வேறு விதிமுறைகளும் ப புதிய மாற்றங்களும் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி நிலத்தில் மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்பளவில் கட்டப்படும் குடியிருப்பு கட்டிடங்களுக்கு சுய சான்றிதழ் முறையில் கட்டிட அனுமதி வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதற்கு ஆவணங்கள் இணைத்து விண்ணப்பித்து அதற்கான கட்டணத்தை செலுத்தினால் போதும், உடனடியாக கட்டிட அனுமதி அடுத்த நொடியில் வழங்கப்படுகிறது. இந்த முறைப்படி தரைத்தளம் மற்றும் ஒரு தளம் கொண்ட கட்டிடங்களுக்கு அதிகபட்சமாக ஏழு மீட்டர் உயரம் வரை அதற்கு அனுமதி தந்தது. ஆனால் இப்போது இனி சுய சான்றிதழ் முறையில் இரண்டு மாடி கட்டிடங்களுக்கும் அனுமதி வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாட்டில் கட்டப்படும் கட்டிட அனுமதி பெற சில அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கேட்பதாகவும் அதில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்பது புகார் அளித்துள்ளனர். இதையடுத்து தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி நிலப்பரப்புகளுக்குள் மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி வரையிலான கட்டுமான பரப்பளவு மற்றும் ஏழு மீட்டர் உயரத்திற்குள் உயரம் கொண்ட குடியிருப்பு கட்டிடங்களுக்கு சுய சான்றிதழ் முறையில் அனுமதி அளிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வீடு மற்றும் கட்டடம் கட்டுவோர் விண்ணப்பிக்கும் போது தங்கள் நில ஆவணங்கள், கட்டட வரைபடங்கள் போன்றவற்றை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இவை அனைத்தும் அரசாங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டவை என அவர்கள் சுய சான்றிதழ் அளிக்க வேண்டுமென அறிவிக்கப்பட்டனர். அப்படி செய்தால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் மற்றும் ஒரு சில நொடிகளுக்குள் அவர்களுக்கு அனுமதி கிடைத்துவிடும் என அறிவிக்கப்பட்டனர். அதே நேரம் சுய சான்றிதழ் கொடுத்து அதன் மூலம் பெற்ற அனுமதியில் ஏதேனும் தவறு கண்டறியப்பட்டால் விண்ணப்பதாரர்களுக்கு அபராதம் அல்லது தண்டனை விதிக்கப்படும். இது கடந்த ஆண்டு முறையில் நடைமுறையில் இருந்தது. இந்த முறையின் கீழ் இதுவரை ஒரு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சுய சான்றிதழ் முறையில் கட்டிட அனுமதி பெற்றுள்ளனர். இந்த முறையில் தரைத்தளம் அல்லது தரைத்தளம் மட்டுமல்லாமல் ஒரு தளம் கொண்ட கட்டிடங்களுக்கு அதிகபட்சமாக ஏழு மீட்டர் உயரத்தை பத்து மீட்டர் உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ஒரு தளம் என்பதனை அதிகபட்சமாக இரண்டு தளம் என்றும் விதிமுறைகள் தளர்த்தி தமிழக அரசு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக தமிழக அரசு வீட்டு வசதித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் காக்கர்லா உஷா பிறப்பித்துள்ள அரசாணையில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி மனையில் இடத்தில் மூணாயிரத்தி ஐநூறு சதுர அடி தரைத்தளம் மற்றும் ஒரு தளம் கொண்ட கட்டிடங்களுக்கு சுய சான்றிதழ் முறையில் கட்டப்பட அனுமதி வழங்கியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.